SATHYAMITHRAN மாவட்ட செய்திகள். வாசிப்பவர் லட்சுமி ஹரி. தஞ்சை மறைமாவட்டம் ஆதனூர் பங்கு புனித அன்னாள் தேவாலய ஆண்டு பெருந்திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. வான வேடிக்கையுடன் மேளதாளங்கள் முழங்க ஆதனூரின் முக்கிய வீதிகளின் வழியாக கொடி பவனியாக வந்து தேவாலயத்தை அடைந்தது. தொடர்ந்து கொடியினை ஆதனூர் பங்கு தந்தை அருட்திரு KM Arokiasamy துரை அடிகளார் புனிதம் செய்து கொடியினை ஏற்றி வைத்தார். தொடர்ந்து கூட்டு திருப்பலி நடைபெற்றது. திருப்பலியின் போது விச்சூர் பங்கு தந்தை இடிமுரசு அருட்திரு எஸ் ஆரோக்கியசாமி அடிகளார் மக்களுக்கு உரையாற்றும் போது, புனித அன்னாள் என்பவர் புனித சுவைக்கன் மனைவி ஆவார். சுவைக்கன் என்றால் இறைவனது தயாரிப்பு என்று பொருள். அன்னாள் என்றால் ஆண்டவரின் அருள் என்று பொருள். எருசலேமில் சுவிக்கன் அன்னாள் தம்பதியினர் வாழ்ந்து வந்தனர். அன்னாளுக்கு குழந்தை இல்லை. எருசலேம் ஆலயத்தில் பெரிய திருவிழா ஒன்று பக்தர்களால் கொண்டாடப்பட்டது. இதில் கூட்டம் நிரம்பி வழிந்தது. அதில் காணிக்கைகளும் பலிகளும் குவிந்து கொண்டிருந்தன. அப்போது சுவிக்கன் அன்னாள் தம்பதியினர் பலி செலுத்த சென்றபோது சபையின் பெரிய குரு அவர்களை தடுத்துவிட்டார். அன்னாள் மலடி என்றும் அதனால் அவர் பலி செலுத்தினால் சாபம் என்றும், எனவே அவர்கள் பலி கொடுக்க சட்டத்தில் இடமில்லை எனவும் தடுத்து நிறுத்திவிட்டார். அவமானம் தாங்காமல் கதறி அழுத அன்னாள், அதே ஆலயத்தில் எனக்கு ஒரு குழந்தை பிறந்தால் அதை இந்த ஆலயத்திற்கே ஒப்படைப்பேன் என்று வேண்டுதல் வைத்தார். அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. ஆனந்த கண்ணீர் வடித்த அன்னாள் கடவுளுக்கு நன்றி செலுத்தினார். அந்த பெண் குழந்தைக்கு மரியாள் என பெயரிட்டனர். மரியாளுக்கு 5 வயது ஆகும் பொழுது குழந்தை பிறந்தால் ஆலயத்திற்கு ஒப்படைப்பேன் என்று வேண்டுதல் செய்த ஞாபகம் வந்தது. பெண் குழந்தை என்பதால் ஆலய மடத்தில் ஒப்படைத்தனர். மிகவும் பரிசுத்தமாக மரியாள் மடத்தில் வளர்கிறார். 10 ஆண்டுகள் தன் மகளை பிரிந்து அன்னாள் வாழ்ந்து வந்தார் என்பது வரலாறு. அன்னாள் என்பவர் இயேசுவை பெற்ற மரியாளின் தாய் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்பேற்பட்ட அன்னாள் நமது ஊரின் பாதுகாவலராக ஆதனூரை பாதுகாத்து வருகிறார். நம் அனைவரையும் காக்கும் அவருக்கு நாம் செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றுதான். அடுத்தவரை பார்த்து பொறாமைப்படக்கூடாது. சகோதரனை ஒழிக்க மை, மந்திரம், பில்லி, சூனியம் போன்ற கெட்ட செயல்களில் ஈடுபடக்கூடாது. நாம் அனைவரும் அன்னாளை நம்பி அவரை வணங்கி அவரது அன்பில் வளர்ந்து வாழ்வோமாக என சபை மக்களுக்கு அறிவித்தார். இவரது உரை மக்களை சிரிக்கவும் சிந்திக்கவும் வைத்தது. விழாவில் அருட்கன்னியர்கள், ஆதனூர் பேராவூரணி, ஊமத்தநாடு இறைமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழா நிறைவில் சபை பொருளாளர் ஆ. அன்பானந்தம் அனைவருக்கும் நன்றி கூறினார். SATHYAMITHRAN செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா கோகிலாபுரம், நாராயணதேவன்பட்டி, பெரியகுளம், போடிநாயக்கனூர் ஆகிய பகுதிகளில் குடியிருக்கும் மறவர் சமுதாயத்தில் காட்டுவா பங்காளிகள் மற்றும் உத்தமபாளையம் பெரியகுளத்தை சேர்ந்த இஸ்லாமியர்களும் இணைந்து ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை மாதம் நடுவில் ஆடி 1ஆம் நாள் மொகரம் பண்டிகை அன்று கோகிலாபுரத்தில் பூக்குழி திருவிழா நடத்துவார்கள்.
இந்த பூக்குழி திருவிழாவின் கதாநாயகன் காட்டுவாக்கிழவன் ஆவார். இவரது வழித்தோன்றல்களே காட்டுவா பங்காளிகள் ஆவார்கள். ஒவ்வொரு ஆண்டும் மொகரம் பண்டிகை அன்று காட்டுவாக்கிழவனையும் பாத்திமா அம்மாளையும் நினைவேந்தல் செய்யும் விதமாக கடந்த 100 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த பூக்குழி திருவிழா நடைபெறுவது வரலாற்று சிறப்புமிக்க ஒன்றாகும். இந்த பூக்குழி திருவிழாவானது சமூக நல்லிணக்கத்தை பறைசாற்றும் விதமாக திகழ்கிறது. SATHYAMITHRAN செய்திகளுக்காக தேனி மாவட்ட நிருபர் பாண்டிக்கண்ணன். சென்னையில் காமராஜரின் 122வது பிறந்தநாள் விழா பள்ளி மாணவர்கள் கௌரவிப்பு. கல்வித்தந்தை காமராஜரின் 122வது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை ஹஸ்தினாபுரத்தில் உள்ள நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வில் 80% மேல் மதிப்பெண்கள் பெற்றவர்களை கௌரவிக்கும் விதமாக அன்பும் அறனும் அறக்கட்டளையின் மூலம் கேடயங்களும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. விழாவில் அன்பும் அறனும் அறக்கட்டளை நிறுவனர் மற்றும் தலைவராகிய எஸ். மகேந்திரன் அவர்களும் அவரது தந்தை எம். செல்வராஜ் அவர்களும் நிர்வாக உறுப்பினரான இளங்கோவன் அவர்களும் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு விருதுகளை வழங்கினர். என்றும் சமுதாய சேவையில் அன்பும் அறனும் அறக்கட்டளை. திருப்பூர் மாநகரில் ஃபார்வர்டு பிளாக் கட்சியின் இருவேறு பிரிவுகளால் சலசலப்பு. 300க்கும் மேற்பட்ட போலீசார் குவிப்பு. ஃபார்வர்டு பிளாக் கட்சியின் மாநில சிறப்பு பேரவை கூட்டம் திருப்பூர் பாளையக்காடு பகுதியில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு தமிழகம் முழுவதும் இருந்து ஃபார்வர்டு பிளாக் கட்சியினர் அழைக்கப்பட்டிருந்த நிலையில் ஃபார்வர்டு பிளாக் கட்சியின் தேசிய துணைத் தலைவர் கதிரவன் நிகழ்ச்சியை தடுக்க வருவதாகவும் கட்சிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தி தகராறு செய்ய உள்ளதாக மாநில பொதுச் செயலாளர் கர்ணன் தரப்பினர் காவல்துறையில் புகார் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து திருப்பூருக்கு மதுரையிலிருந்து 100க்கும் மேற்பட்டோருடன் வந்திருந்த கதிரவன் அணியினரால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படாத வண்ணம் கோவில் வழி பகுதியில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் தடுத்து நிறுத்தி திரும்பிச் செல்ல வலியுறுத்தினர். இதனால் அப்பகுதியில் கதிரவன் அணியினர் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போலீசார் திருப்பூர் மாநகருக்குள் அவர்களை அனுமதிக்காத நிலையில் அருகில் இருந்த தனியார் மண்டபத்தில் தேசிய துணைத் தலைவர் கதிரவன் தலைமையில் கூட்டம் நடத்தப்பட்டது. இதில் பேசிய கதிரவன் கட்சியின் விதிமுறைகளை மீறி சிறப்பு பேரவை கூட்டம் நடத்தப்படுவதாகவும் மாநில பொதுச் செயலாளர் கர்ணன் முறையாக அறிவிக்கப்படவில்லை எனவும் அந்த கூட்டம் செல்லாது என்றும் கட்சியை மீட்டெடுப்போம் எனவும் பேசினார். பின்னர் தனது ஆதரவாளர்களுடன் கதிரவன் மதுரைக்கு புறப்பட்டு சென்றார். SATHYAMITHRAN செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ்.